Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
கிருபையில் நியாயப்பிரமாணம் இருக்குதுன்றதை காண்பிக்க போகிறேன். அப்போ இதில் மூணு காரியங்கள் உங்களுக்கு இன்றைக்கு தெளிவுபடுத்த விரும்புகிறேன். ஒன்று, இயேசு இந்த நியாயப்பிரமாணத்தை விளக்கும் விதத்தை பார்க்கும்போது, விளக்குகிறத பார்க்கும்போது மூணு காரியங்கள் நடக்குது. ஒன்று, அதில் மனுஷன் பாவி என்கிறதை அவனுக்கு உணர்த்துகிறது, அவனுக்கு உதவி தேவை, அவனுக்கு கிருபை தேவைங்கிறத காட்டுகிறது. பாவி என்பதை காட்டி அவனுக்கு உதவி தேவை, கிருபை தேவைங்கிறத காட்டுது. ரெண்டாவது, அவர் வியாக்கியானம் பண்ணுற விதத்தில் ரெண்டாவது என்ன விளங்குது? கிருபையினுடைய தன்மை, the character of grace, கிருபையினுடைய சுவாபம் என்ன, கிருபை என்ன செய்யுது அதை விளக்குகிறது. மூன்றாவது, இயேசு நியாயப்பிரமாணத்தை வியாக்கியானம் பண்ணுகிற விதத்தை பார்த்தீங்கன்னா ஒரு விதமான மனிதனை அங்கே காணலாம். அதாவது தேவனுடைய கிருபை ஒரு மனுஷனுக்குள்ளே வேலை செய்தால் அந்த கிருபை வேலை செய்தது நிமித்தம் அவன் என்னவா இருப்பாங்கிற அந்த மனுஷனுடைய உருவத்தை அங்கே காணலாம், அவுட்லைனாக அங்கே காணலாம். பாருங்க, பழைய ஏற்பாட்டில் பத்து கற்பனையெல்லாம் வாசிக்கும் போது பெரிய ரூல் மாதிரி தெரியுது, அது பார்க்கும்போது ரூல் மாதிரி தெரியுது. ஆனால் மத்தேயு ஐந்தாம் அதிகாரத்துக்கு வந்து இந்த மலை பிரசங்கத்தை வாசிக்கும்போது பார்த்தீங்கன்னா அங்கே வெறும் ரூல் மாதிரி தெரியல, இங்கே ஒரு ஆள் தெரிகிறார், ஒரே ஆள் தெரிகிறார். Outline of a certain kind of humanity. அதாவது எப்படிப்பட்ட ஆள் தெரிகிறாரு? நாம் எப்படி இருக்க வேணும் என்று விரும்புவோமோ அப்படிப்பட்ட ஒரு ஆள். இப்படி தான் இருக்க வேணும்னு நினைக்கிறோமே அப்படிப்பட்ட ஒரு ஆள். நாமெல்லாம் விரும்பக்கூடிய ஒரு ஆள். நாம் எப்படி இருக்க வேண்டும் என்று கனவு காணுகிறோமே அப்படிப்பட்ட ஒரு ஆளின் உருவத்தை இதில் பார்க்கிறோம். நல்லா கவனிங்க, இப்படிதான் இருக்கணும்யா, எல்லாருமே அப்படிதான் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம் பாருங்க. அந்த ஆளை காண்கிறோம். அதை இந்த வியாக்கியானத்தில் காணுகிறோம், இயேசு கொடுக்குற வியாக்கியானத்தில் காணுகிறோம். சொல்கிறார் பாருங்க, இயேசு பதினேழாம் வசனத்தில் ஐந்தாம் அதிகாரத்தில் இயேசு சொல்கிறாரு, நியாயப்பிரமாணத்தை ஆகிலும் தீர்க்க தரிசனங்களை ஆனாலும் அழிக்கிறதுக்கு வந்தேன் என்று எண்ணிக்கொள்ளாதீங்கள். எதுக்கு வந்தார்? அழிக்கிறதுக்கு அல்ல, நிறைவேற்றுகிறதுக்கே வந்தேன். பாருங்க, போதிக்க வந்தேன்னு சொல்ல, போதிச்சாரு, ஆனால் போதிக்க வந்தேன்னு சொல்ல, இதை விளக்க வந்தேன்னு சொல்ல, விளக்குனாரு, ஆனால் விளக்க வந்தேன்னு சொல்ல, இதெல்லாம் செஞ்சாரு, ஆனால் அதுக்காக வரலன்றாரு. எதுக்காக வந்தேன்றாரு? குறிப்பாக ஒன்று சொல்கிறார் பாருங்க, நிறைவேற்ற வந்தேன் அப்படிங்கிறாரு. நிறைவேற்ற வந்தேன்னா எப்படி நிறைவேற்றினார்? இதை நியாயப்பிரமாணத்தை எப்படி அவர் நிறைவேற்றினார் பாருங்க. எப்படி நிறைவேற்றினார்னா, அந்த நியாயப்பிரமாணமாகவே உருவெடுக்க வந்தார். இந்த விளக்கத்தின்படி, அதாவது இங்கே நியாயப்பிரமாணத்தை விளக்குறார் பாருங்க, அந்த விளக்கத்தின்படி உள்ள மனிதனாக அவர் இந்த உலகத்தில் வந்து தன்னை காண்பிக்க வந்தார். அப்படி நிறைவேற்றி காண்பிக்க வந்தார். நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றி இதன்படியே வாழ்ந்து இந்த உருவத்தை காண்பிக்க வந்தார். இப்படி ஒரு மனுஷன் எப்படி இருப்பான், இப்படி வாழ்ந்தான் எப்படி இருப்பான்னு காட்ட விரும்பினார். காமிச்சாரா? காமிச்சாரு. பாருங்க, சிலுவையில் அறையிறாங்க. சிலுவையில் அறைஞ்ச போது என்ன ஜெபம் பண்றாரு? பிதாவே அவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாது இருக்கிறார்களே. இதை நியாயப்பிரமாணத்தில் எங்கே போதிச்சாரு? மலைப்பிரசங்கத்தில் எங்கே போதிச்சாரு? அவர் சொன்னார், உங்களை ஒரு கன்னத்தில் அரைஞ்சா மறு கன்னத்தை காண்பீங்கள்னார் இல்லையா? அதை ஞாபகம் வச்சுங்க. ஒரு கன்னத்தில் அரைஞ்சா மறு கன்னத்தை காமிங்கன்னாரு. சிலுவையில் அரைஞ்சாங்க. இவர் என்ன எப்படி ரிட்டாலியேட் பண்ணுறாரு? அவன் அரைஞ்சபடி இவர் அரைஞ்சிருக்கலாம், அவனை தூக்கி சிலுவையில் அரைஞ்சிருக்கலாம். அவ்வளோ பவர் இருக்குது இவர்கிட்ட. ஒருத்தன் கன்னத்தில் அரைஞ்சானா அவனுக்கு நம்ம எப்படி திரும்ப கொடுக்க முடியுமோ அது மாதிரி இவரால் கொடுக்க முடியும். கொடுத்தாரா? என்ன திருப்பி கொடுக்குறாரு? என்ன சொன்னாரோ அதுதான் செய்து காட்டுறாரு. ஒரு கன்னத்தில் அரைஞ்சா இன்னொரு கன்னத்தை காட்டுனார். அப்படின்னா என்ன அர்த்தம்? இங்கே அரைஞ்சிட்டான்னு இங்கே காட்டுன்னு அர்த்தம் இல்லை. என்ன அர்த்தம்னா, ரிட்டாலியேட் பண்ணும்போது, அவனுக்கு பதிலடி கொடுக்கும்போது உன் பதிலடி வித்தியாசமாக இருக்கணும். அவன் கொடுத்ததின்படி நீ கொடுக்காத, உன் பதிலடி வித்தியாசமாக இருக்கட்டும். அவனையே மாற்றக்கூடியதாக, தேவனுடைய அன்பையும் கிருபையும் இரக்கத்தையும் அவனுக்கு வெளிப்படுத்தக்கூடியதாக, அவனுடைய வாழ்க்கையில் ஒரு வித்தியாசத்தை உண்டாக்கக்கூடிய விதத்தில் உன்னுடைய பதிலடி இருக்க வேண்டும். உன் ரிட்டாலியேஷன் அப்படி இருக்க வேணுன்றார். அதுதான் கொடுத்தாருங்க சிலுவையில். ஒரு நாள் ஒரு பெண்ணை கொண்டாடுறாங்க. விபச்சாரத்திலே சிக்கின ஒரு பெண், கையங்களமாக பிடிச்சி கொண்டாடுறாங்க. மோசே சொல்கிறாரு, கல்லறிஞ்சு கொள்ளணும், நம்ம கல்லறிஞ்சு கொள்ளணும் அப்படிங்கிறாங்க. சோதித்து பார்க்குறாங்க இவரை. அவர் சொல்கிறார், ஆல் ரைட் சொன்னார், செய்யலாம். உங்களில் யாருக்கு பாவம் இல்லையோ அவர் முதலாவது கல்லறிய கடவுள்னாரு. கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ளே எல்லாம் போயிட்டான், ஓடியே போயிட்டான். உங்களில் யாரில் பாவம் இல்லையோ அவன் முதலாவது கல்லறிய வேணும்னா ஒருத்தன் கூட இல்லை, ஓடியே போயாச்சு. அப்போ இவர் அந்த பெண்ணை பார்த்து சொல்கிறார், பெண்ணே, நானும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்ப்பதில்லை, நீ போ, இனி பாவம் செய்யாதே. இதான் இதுதான் லாவா? இதான் நியாயப்பிரமாணமா? சொல்கிறான், ஐயோ நியாயப்பிரமாணம் மாதிரியே இல்லைங்களே, நான் நினச்சேன் கல்லறிஞ்சு கொல்லணும்னு நினச்சேன், இல்லையே, பண்ணலையே அவரு. இதுதான் நியாயப்பிரமாணத்தினுடைய உண்மையான விளக்கங்க. சிலர் நினச்சிட்டு இருக்காங்க நியாயப்பிரமாணத்தை மாதிரி கொடூரமானது ஒன்றும் கிடையாதாக்கும், ஐயோ அது வந்து அழிக்கிறதுக்குன்னு வந்திருக்குது, நியாயப்பிரமாணம் பொல்லாததாக்கும், அதில் வந்து வெட்டு கொல்லு இப்படி பண்ணு அப்படி பண்ணுன்னு இருக்குதாக்கும். கிடையாது. நியாயப்பிரமாணத்தில் முழுக்க முழுக்க கிருபை தான் இருக்குதுங்க. கிருபையில் நியாயப்பிரமாணம் இருக்குது, நியாயப்பிரமாணத்தில் கிருபை இருக்குதுங்கிறத நீங்கள் பார்ப்பீங்க.
கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல், அதுதான் அவங்க பழைய ஏற்பாட்டில் சொல்லிட்டு இருந்தாங்க. நம்ம நினச்சிட்டோம் இதுதான் நியாயப்பிரமாணம். இயேசு சொல்கிறார், இல்லை இல்லை நான் உனக்கு சொல்கிற வழக்கம் அப்படின்னு. ஒரு கணத்தில் அரைஞ்சால் மறு கணத்தை காமி. ஒரு ரிட்டாலியேஷன் வேறு மாதிரி இருக்கட்டும், அவனை மாற்றக்கூடியதாக இருக்கட்டும், அவனுக்கு ஒன்றை காட்டக்கூடியதாக இருக்கட்டும், அவனுக்கு நம்பிக்கை தரக்கூடியதாக இருக்கட்டும். கர்த்தர் ஒன்றை மாற்றிட்டார், அவனையும் மாற்றுவார் ஒன் அப்படிங்கிறத அவனுக்கு காட்டட்டும் அப்படிங்கிறாரு. எல்லாம் யோசித்து பாருங்க. போய் நீ பாவம் செய்யாதேன்னு அனுப்புகிறாரு. அப்போ பாருங்க, நியாயப்பிரமாணத்தை பற்றி தப்பாக நினைக்கிறாங்க நிறைய பேர். அதில் கொடூரம் தான் இருக்குதாக்குன்னு நான் சொல்கிறேன், அதில் கிருபை தான் இருக்குது. இயேசுனுடைய சரியான வியாக்கியானத்தை பாருங்க, அப்படியே வாழ்ந்து காட்டுறாரு அந்த வியாக்கியானத்தை. இது எங்கே இருக்குது? இந்த இனி பாவம் செய்யாத போன்னு சொல்லி அனுப்புகிறார் இல்லையா? இதை எங்கே மலைப்பிரசங்கத்தில் கற்றுக் கொடுத்தார்? ஆமாம், குற்றவாளி என்று தீர்க்காதன்னார் இல்லையா? அதுதான் இது. மற்றவங்க கண்ணில் இருக்கிற துரும்பை எடுக்கும்போது அவனை கேவலப்படுத்தாதையா, அவனை காரி துப்புற மாதிரி பேசாத, அவன்கிட்ட கடுமையாக நடந்துக்காத, அவனுடைய உள்ளத்தை நொறுக்கிடாத. ஆமாம், அவன் பாவம் செஞ்சிட்டான், பத்திரமா எடுத்து விடு. அது எடுத்து விட்டு அவனுக்கு பார்வை நல்லா தெரியணும். ஏன்னா இது போய் மறைச்சிக்கிட்டு இருக்குது பார்வையை, அவனுக்கு சரியாக பார்க்க முடியல. வாழ்க்கையும் கடவுளையும் கடவுளுடைய காரியங்களை புரிஞ்சு கொள்ள முடியாதவனா கண்ணில் அவனுக்கு ஒரு அப்ஸ்ட்ரக்ஷன், ஒரு இடையூறு அவனுக்கு. எடுத்து விடு, கடவுளை நல்லா பார்க்கட்டும், வாழ்க்கையை நல்லா பார்க்கட்டும், திருந்துட்டும், நல்லா இருக்கட்டும். அந்த மாதிரி செய்வியா? இல்லை அவனை போட்டு, ஓ நீ விபச்சாரி, நீ வந்து ஒன்றுத்துக்கு உதவ மாட்ட, போடிப்போ, எங்கள் முன்னால் நீ நிற்கக்கூடாதுன்னு அனுப்புவியா? அதைத்தான் ப்ராக்டிஸ் பண்ணி காட்டுறார். குற்றவாளி என்று தீர்க்காதேன்றதை ப்ராக்டிஸ் பண்ணி காண்பிக்கிறார். இயேசு நிறைவேற்றினாரா? ஆமாம், நிறைவேற்றினார். நிறைவேற்றினார்னா என்ன அர்த்தம்? நியாயப்பிரமாணத்தை எல்லா விதத்திலும் திருப்தி செய்து விட்டார். அப்போ நியாயப்பிரமாணத்தில் ஒரு ஆளை பார்க்குறோம். எந்த ஆளை பார்க்குறோம்? என்ன மாதிரி ஆளாக இருக்கணும்னு நம்ம விரும்புகிறோமோ, கனவு காண்றோமோ, என்ன மாதிரி ஆள் தான் நல்லவன் நம்ம நினைக்கிறோமோ அந்த ஆளை பார்க்கிறோம். அப்போ எப்படி அதை மாதிரி மாறுறது? அந்த மாதிரி மாறக்கூடிய அந்த கிருபையோடு நம்ம எப்படி போய் இணைந்து கொள்வது? அந்த கிருபை நமக்கு எப்படி வந்து கிடைக்குது? அதுதான் இந்த ஐந்தாம் அதிகாரத்தின் முதற் பகுதி. பியாட்டிடியூட்னு சொல்கிறோம் இல்லையா? பாக்கியவான்கள் பாக்கியவான்கள்னு வருது. எளிமை உள்ளவர்கள் பாக்கியவான்கள், துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், இப்படிலாம் வருது இல்லையா? அந்த பாக்கியவான்கள் பாக்கியவான்கள்னு வர்றது. சாந்த குணமுள்ளவர்கள் பாக்கியவான், நீதியின் மேல் பசிதாகம் உள்ளவர்கள் பாக்கியம். அதுதான் பியாட்டிடியூட்ஸ். அங்கே இருக்குது பதில். எப்படி என்ன இதோட இந்த மாதிரி ஆளாக நான் மாறுறது, எப்படி இந்த கிருபையை பெறுறது, எப்படி இந்த கிருபையை அனுபவிக்கிறது? பதில் இங்கே இருக்கிறது. முதல் பன்னெண்டு வசனங்கள் இருக்குது ஐந்தாம் அதிகாரத்தில்.
யார் இந்த மாதிரி நடந்துக்க முடியும்? இயேசு கொடுக்குற விளக்கத்தின்படி இந்த நியாயப்பிரமாணத்தை விளக்குறாரு, அதன்படி ப்ராக்டிஸ் பண்ணுறது யாரால முடியும்? அவர் வாழ்ந்த மாதிரி யாரால வாழ முடியும்? அவர் இதை வாழ்ந்து காமிச்சார் இல்லையா, அதன்படி யாரால வாழ முடியும்? இந்த இயேசு கிறிஸ்துவோடு இணைக்கப்பட்டவன் மாற்றப்பட்டு அவனுடைய வாழ்க்கையில் ஏதோ நடந்திருக்குது. தன்னுடைய பாவத்தை உணர்ந்து தேவனுடைய கிருபையை வேண்டும் என்கிறதை உணர்ந்து அதன் மூலமாக தேவனுடைய கிருபையை பெற்று மாற்றப்பட்டு கிருபை அவனுக்குள்ள கிரியை செய்து அவன் மாற்றப்பட்டவனாக இருக்கிறான். அதனால தான் அப்படி நடந்து கொள்ள முடியும். இதில் வாசித்து பார்த்தீங்கன்னாலே எப்படி இதோட கனெக்ட் பண்ண முடியும்னு தெரியும். ஆவியில் எளிமை உள்ளவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது. அர்த்தம் என்ன? ஆவியில் எளிமை உள்ளவர்கள்னா தங்களுடைய குறைபாடுகளை உணர்ந்தவர்கள். கடவுளுக்கு முன்னால் நான் பாவியாக இருக்கிறேன், கடவுளுக்கு முன்னால் நான் குறைபாடு உள்ளவனாக இருக்கிறேன், நான் என்னுடைய சொந்த கிரியையினாலேயோ என்னுடைய சொந்த தகுதியினாலேயோ கர்த்தரிடத்தில் வந்து நான் அடைய முடியாது, அது ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது அப்படிங்கிறத உணர்ந்து பார்த்து திருந்தி, என் கிரியினால் அல்ல, என் யோகியதையினால் அல்ல, என் யோகியதை பற்றியே பேசக்கூடாது, நான் நல்லவன், எனக்கு எப்படி இப்படி ஆகலாம், நான் யாருக்கு என்ன தீங்கு செஞ்சேன், நான் எவ்வளவோ நல்லவன், எந்த தவறும் நான் பண்ணதில்லை. ஜனங்களுடைய பேச்சை கவனிச்சிருக்கீங்களா நீங்கள்? தவறுங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆவியில் எளிமை உள்ளவன் இல்லை நான், நான் ஆவியில் ரொம்ப ரிச், நான் நான் ரொம்ப ஆவிக்குரியவனாக்கும், ரொம்ப நல்லவனாக்கும். வேதம் சொல்லுது ஆவியில் எளிமை உள்ளவர்கள். ஐயோ, நான் கடவுளுக்கு தர வேண்டிய இடத்தை நான் தராமல் விட்டுட்டேன், நான் அவரை அறிந்து கொள்ள வேண்டிய விதத்தில் அறிய அறிந்து கொள்ளாமல் விட்டுட்டேனே, அவருடைய வார்த்தையை கவனிக்காமல் விட்டுட்டேனே, அவரை பின்பற்றாமல் விட்டுட்டேனே, அவருக்கு என் வாழ்க்கையை கொடுத்து அவருக்காக வாழாமல் விட்டுட்டேனேன்றதை அதை நினச்சி உணர்கிறவன் அவன் தான் ஆவியில் எளிமை உள்ளவன். என்கிட்ட ஒன்றும் இல்லை, அவர் தான் எனக்கு தரணும், நான் இந்த விஷயத்தில் ஏழை, எனக்கு கொண்டு வர்றதுக்கு ஒன்றும் இல்லை, அவர் தான் எனக்கு கொடுக்கணும். அவருடைய கிருபை என்னை ஐஸ்வர்யவானாக்கும், அவருடைய கிருபை எனக்கு இல்லாததெல்லாம் எனக்கு கொடுக்கும். என்கிட்ட நிறைய குறைபாடுகள் இருக்குது, பாவ குறைபாடுகள் நிறைய இருக்குது, அவருடைய கிருபை அந்த குறைபாடுகளெல்லாம் போக்கி என்னை பூரணனாக்கும் என்கிறது தான் ஆவியில் எளிமை உள்ளவர்கள். ரெண்டாவது, Blessed are those who mourn, துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள். துயரப்படுகிறவர்கள்னா யார்? சும்மா அழுதுகிட்டு இருக்கவங்க இல்லை. துயரப்படுகிறவர்கள்னா சிலர் சொல்கிறாங்க, இல்லை மனம் திரும்பினவங்க அப்படின்னு. இல்லை, மனம் திரும்புதல் வேறு, துயரப்படுறது. மனம் திரும்புறது பாவத்தை எல்லாம் அறிக்கை செய்து மனம் திரும்புறது, பாவத்தை அறிக்கை செய்கிறது மனம் திரும்புறது, அது ஓகே. ஆனால் இந்த நிலைக்கு வர வேணும் என்றால் வெறும் பாவத்தை அறிந்து அதை அறிக்கை செய்தவங்க மட்டும் இல்லை, அதற்கும் மேலே ஒருபடி போனவங்க துயரப்படுகிறவர்கள். அவர்கள் யார்? துயரப்படுறவங்கன்னா ஒரு செத்து போயிட்டா அழுகுறாங்களா, அதுதான் துயரம், செத்து போனதுக்காக அழுகிறவங்க. அப்போ துயரப்படுகிறவர்கள் யார்? தங்களுடைய நிலையை உண்மையாக உணர்ந்து ஆவிக்குரியபடி நான் செத்து கிடக்கிறேன், ஜீவனற்று இருக்கிறேன், இந்த நிலைக்கு வந்துட்டேன், என்னையே நம்பி, என் கிரியைகளை நம்பி, என் சொந்த முயற்சியை நம்பி வாழ்ந்து இயேசுவினிடத்தில் தூரமாக போய் அவரை நம்பாமல், அவருடைய கிருபையை நம்பாமல் என் முயற்சியிலே வாழ்ந்து கடைசியில் உயிரற்றவனாய்விட்டேனே, ஆவிக்குரிய விதத்தில் செத்து கிடக்கிறேனே, இந்த நிலைக்கு நான் வந்து விட்டேனே என்கிறதை உணர்கிறவர்கள். வெறும் பாவத்தை அறிக்கை செய்கிறவன் இல்லை, தன்னுடைய ஆவிக்குரிய நிலையை உணர்கிறவன். தன்னுடைய சொந்த கிரியை நம்பி நம்பி அதனால வாழ்ந்து விடலாம் நினச்சி செத்தவனாகிவிட்டாச்சு ஆவிக்குரிய விதத்தில். அதை நினைத்து துயரப்படுகிறவர்கள். மூன்றாவது சாந்த குணம் உள்ளவர்கள் பாக்கியவான். சாந்த குணம்னா என்ன? ரொம்ப அமைதியாயிட்டாரு, ரொம்ப அடங்கி போகிறாருன்னு அர்த்தம் இல்லை. சாந்த குணம்னா சாந்த குணம்னா என்ன? முன்ன வந்து நம்பிக்கையெல்லாம் தன் மீது இருந்தது, தன்னுடைய கிரியின் மேலே இருந்தது, தான் எவ்வளோ நல்லவன், தான் எவ்வளவு சிறந்தவன்றது மேலே இருந்தது. இப்போது தாழ்மை வந்திருக்குது. இல்லை, என்கிட்ட ஒன்றும் கிடையாது, அவர் தான் என்னை ரட்சிக்கிறார், அவர் தான் என்னுடைய ரட்சகர், அவர் கொடுக்கறது தான் என்னை வாழ வைக்கிறது, அவர் இல்லாமல் நான் ஒன்றும் இல்லைங்கிற ஒரு முடிவுக்கு வருகிற மனுஷன். அதான் சாந்த குணம் உள்ளவன். கடைசியாக நீதியின் மேல் பசிதாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள். இதுதான் பாருங்கள் மார்ட்டின் லூத்தருடைய வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை உண்டாக்குனது. ரோமர் ஒன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தில் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, சுவிசேஷத்திலே தேவ நீதி வெளிப்படுகிறதாம் அப்படின்னு சொல்லியிருக்கு பதினேழாம் வசனத்தில். சுவிசேஷத்திலே தேவ நீதி வெளிப்படுகிறதுன்னு என்ன அர்த்தம்? அதாவது இங்கே ஐந்தாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தில் சொன்னாங்க இல்லையா, வேதபாரகர் பரிசேயர் என்பவர்களுடைய நீதியிலும் உங்கள் நீதி அதிகமாகிராவிட்டால் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டீர்கள் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன்னாரு. அப்போ கர்த்தர் எந்த விதமான நீதியை கேட்குறாரு? வேதபாரகர் பரிசேயர்கள் உலகத்தின்படி பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கிறாங்க. கொலை செய்யாதனா கொலை செய்யலை, விபச்சாரம் செய்யற விபச்சாரம் செய்யலை, பத்தாதுன்றார் இயேசு. அதை காட்டிலும் இது எங்கே போகிறதுங்கன்றாங்க சிலர். ஐயோ, இச்சையோடு பார்த்தாலே விபச்சாரம் செய்தாயிட்டு அப்போ யாருமே தப்ப முடியாது அப்படிங்கிறாங்க. அந்த மாதிரி நீதி எங்கே கிடைக்கும்? மார்ட்டின் லூத்தர் ட்ரை பண்ணாராம் பாருங்க. அவர் ரொம்ப ஆவிக்குரிய விதத்தில் ரொம்ப சென்சிட்டிவான ஆள், சின்சியரான ஆள். ஜெபம் பண்ணி உருண்டு பிறண்டு என்னென்னமோ பண்ணி முட்டிலேயே ஏறி படிக்கட்டு ஏறி எல்லாம் பண்ணி கடவுளுக்காக முட்டியை தேய்ச்சிக்கிட்டு என்னென்னமோ பண்ணணுமோ பண்ணாராம். எப்படியாவது இந்த நீதி அடைஞ்சிடணும், எப்படியாவது தேவனால் ஏற்றுக்கொள்ளப்பட வேணும்னு அடைஞ்சிட்டு கடைசியில் ஒரு முடிவுக்கு வந்துட்டார். கொடுமையான ஒரு தேவன், என்னால் உண்டாக்க முடியாத ஒரு நீதி, என்னால் கொடுக்க முடியாத ஒரு நீதியை கொண்டான்றாரு, அப்போ தான் ஏற்றுக்கொள்வேன்றார். இது என்ன கொடுமையாக இருக்குதுன்னு அந்த நிலைமைக்கு வந்த உடனே தான் கண் திறக்கப்படுகிறது.
திடீர்னு அவருக்கு லைட் அடிக்குது. அவர் உணர்கிறாரு, சுவிசேஷத்திலே தேவ நீதி வெளிப்பட்டிருக்கிறதுன்னு சொல்ல ஒன்று விளங்குது அவருக்கு. என்ன விளங்குது? சுவிசேஷத்தை நல்லா வாசித்து பாருப்பா, அங்கே தான் சொல்லியிருக்குது உன்னால் கொண்டு வர முடியாதுன்னு கடவுளுக்கு தெரிஞ்சு அவர் என்ன பண்ணிட்டார், இந்த நல்ல தேவன் என்ன பண்ணிட்டாரு, அவர் கொண்டு வந்து கொடுத்துட்டார் உனக்கு. இயேசுவின் வடிவில் அது வந்துருச்சு. இங்கே வந்து இந்த நீதி, இந்த பூரண நீதியை கொண்டு வாழ்ந்த அந்த இயேசு சிலுவையில் மரிக்கும் போது அந்த நீதியை உனக்கு ஈவாக கொடுத்து விட்டார். உன்னுடைய பாவத்தை தன் மீது எடுத்துக்கொண்டு உனக்கு அந்த நீதியை கொடுத்து விட்டார். தேவ நீதி வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது சுவிசேஷத்திலே. சுவிசேஷம் அதுதான். நீ ரொம்ப சிறந்தவனாயிருன்னு சொல்றது இல்லை, அந்த சிறந்தவர் அவருடைய நீதியை உனக்கு தந்திருக்கிறார், இந்த ஈவை பெற்றுக்கொள் என்று சொல்வது தான் சுவிசேஷம் அப்படிங்கிறத அறிஞ்சு தான் மார்ட்டின் லூத்தரே மாற்றப்பட்டார். அதுதான் ப்ராட்டஸ்டன்ட் ரெஃபர்மேஷனுக்கு அஸ்திபாரமாக இருக்கிறது. அப்போ இங்கே ஒரு உருவத்தை பார்க்கிறோம், ஒரு மனிதனை பார்க்கிறோம். இயேசு என்கிற மனிதர் இதன்படியே வாழ்ந்தவர், இது அப்படியே வாழ்ந்து காட்டுறார் அவர். இவர் தான் பாருங்க நமக்காக தரித்திரரானவர், நாம் ஐஸ்வர்யவான்கள் ஆகும்படியாக. நாம் பாவிகளாக இருந்ததுனால அவர் பாவமானார், நம்முடைய பாவத்தை ஏற்றுக்கொண்டார், பாவமானார் அவர். அதன் மூலமாக நாம் ஐஸ்வர்யவான்களானோம், தேவனுடைய நீதியை பெற்ற ஐஸ்வர்யவான்களானோம். அவர் தேற்றப்பட முடியாத அளவுக்கு கண்ணீர் விட்டார், துயரப்பட்டார். ஏன்? நாம் தேற்றப்படும்படியாக. அவர் சாந்த குணம் உள்ளவரானார். அவர் அவ்வளோ இருந்ததும் பயன்படுத்தாமல் சிலுவையில் மரிச்சார். அதான் சாந்த குணம். ஏன்? நாம் பூமியை சுதந்திரித்துக் கொள்ளும்படியாக. அவர் நீதியின் மேல் பசிதாகம் உள்ளவர்களானார். அவர் தாகமாயிருக்கிறது என்னாரு. அதனால தான் நாம் இன்றைக்கு நிரப்பப்படுகிறோம். தேவனுடைய இரக்கம் அவருக்கு கிடைக்கல, சிலுவையில் மரித்தார். ஏன்னா நாம இரக்கத்தை பெறும்படியாக. அவர் பிதாவை தரிசிக்க முடியல, பிதா தன்னுடைய முகத்தை திருப்பி கொண்டார். தேவனே தேவனே ஏன் என்னை கைவிட்டு என்றாரு. ஆனால் நாம தரிசிக்க முடிகிறது அது நிமித்தமாக. இப்போ அவரை பார்க்குறோம், அதில் நியாயப்பிரமாணத்தில் அவரை பார்க்குறோம், இங்கே இயேசுனுடைய விளக்கத்தில் அவரை பார்க்குறோம், அவரையே பார்க்குறோம், அவரை தான் விவரிக்கிறது அது. ஆனால் அது நம்மையும் விவரிக்கிறது. அவர் செய்த காரியத்தின் மூலமாக அது நம்மையும் விவரி. கிறிஸ்தவன் யார் அவன்? அவனும் இதே மாதிரி இந்த இதுதான் அவனுடைய உருவம் பாருங்க. இவனும் ஆவியிலே எளிமையானவன், எளிமை உள்ளவனானவன், தன்னுடைய பாவத்தை உணர்ந்தவன். இவனும் துயரப்படுகிறவன், தன்னுடைய நிலைமையை நினைச்சு துயரப்படுகிறவன். இவனும் சாந்த குணம் உள்ளவன், தன்னுடைய பலனை நம்பி இல்லை, தன்னை தாழ்த்துகிறான் கர்த்தருக்கு முன்னால. இவனும் இந்த நீதி, தேவன் கொடுக்கிற நீதியின் மேலே பசிதாகம், அதை அடையிறதுக்காக பசிதாகம் உள்ளவன். இப்படி தான் பாருங்க. இது இயேசுவினுடைய வடிவம் மட்டுமல்ல, உருவம் மட்டும் இல்லை, இது நம்மையே உருவகப்படுத்தி காட்டுகிறது. அப்ப இந்த மாதிரி ஒரு கிரியை நமக்குள்ள நடக்கும்போது தேவனுடைய கிருபை நமக்குள்ள கிரியை செய்து இது நம்முடைய வாழ்க்கைக்கு அஸ்திபாரமாகிறது. இந்த மாற்றம், இந்த பியாட்டிடியூடில் காண்ற மாற்றம் இப்படிப்பட்ட வாழ்க்கைக்குள்ளாக நம்மை நடத்துகிறது. முதல்ல அவரை எங்கே காண வேணும்? ஐந்தாம் அதிகாரத்தில் முதல் பன்னெண்டு வசனங்களில் அவரை பார்க்கணும். அவரை பார்க்காம அது நாம் என்பதை நாம் நம்ப முடியாது. அவரை பார்த்துட்டோம்னா, அவர் தான் இது அப்படின்றத பார்த்துட்டோம்னா நமக்கு நம்பிக்கை உண்டாயிடுது. அவர் ஏன் அப்படி ஆனார்? நான் அவரை போல் ஆகும்படியாக. அவர் ஏன் வந்தார்? நான் அவரை போல் ஆகும்படியாக. அவர் ஏன் பாடுபட்டார்? நான் அவரை போல் ஆகும்படியாக. அவர் ஏன் இப்படி வாழ்ந்து காட்டினார்? இதை நிறைவேற்றி காட்டினார். நான் அவரை போல் ஆகும்படியாக. இதை ஏன் போதிச்சார்? நான் அவரை போல் ஆகும்படியாக. அவருடைய கிருபை எதுக்கு தர்றார்? நான் அவரை போல் ஆகும்படியாக. இந்த நியாயப்பிரமாணங்கள் எதுக்கு எழுதியிருக்கிறது? நான் அவரை போல் ஆகும்படியாக. இப்போ இந்த நியாயப்பிரமாணத்தில் கிருபையை பார்க்கிறோம், கிருபையில் நியாயப்பிரமாணத்தை பார்க்கிறோம், இதில் நம்மையே காண்கிறோம். ஏனென்றால் இதில் இயேசுவை காண்கிறோம்.